அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் கேட்பதெல்லாம் கிடைக்க வேண்டும், எனக்கு சில வார்த்தைகளை கற்றுக் கொடுங்கள் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ஒரு சஹாபி அவர்கள் கேட்டதற்கு நமது நபி அவர்கள் கற்றுத்தந்த 4 வார்த்தைகளை தான் பார்க்க போகிறோம். அந்த திக்ரானது அல்லாஹும் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுகுனி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இன்னும் என் மீது இரக்கம் காட்டுவாயாக, கருணை காட்டுவாயாக, இன்னும் எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, இன்னும் எனக்கு ரிசுக்கில் அபிவிருத்தியை பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக. எவ்வளவு சிறந்த வார்த்தைகளை சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த 4 வார்த்தைகள்லையே நம்ம கேட்கக்கூடிய உலகத்தின் மறு உலகத்தின் தேவைகள் அனைத்துமே உள்ளடங்கியிருக்கு. இதனால தான் நமது நபியவர்கள் மிக இலகுவான முறையில் ஈருலக தேவைகளுமே நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தைகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் துவா கபூல் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் 100 முறை ஓதிட்டு வாங்க. கட்டாயமாக உங்களுடைய துவா மறுக்கப்படாமல் கபூலாகும். இன்னும் நபி அவர்கள் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இந்த துவாவையே ஓதும்படி சொல்லியிருக்கிறாங்க. இந்த துவாவில் அவ்வளவு சிறப்பு இருக்குது. முதல்ல அல்லாஹ்விடத்தில் நம்ம மன்னிப்பு கேட்குறோம். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிச்சிட்டான் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் விரைவாக கபூலாகும். இன்னும் என் மீது கருணை காட்டு, இரக்கம் காட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்முடைய துவாக்கள் அனைத்திற்குமே பதில் தருவான். ஏன்னா இது துவா கபூலாகக்கூடிய ஒரு வார்த்தை. ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் இது. இந்த வார்த்தையை கொண்டு கேட்கும்போது நம்முடைய இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தாலா விரைவாக கபூல் செய்வான். அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. இன்னும் எனக்கு நேர்வழி காட்டு அப்படின்னு நம்ம கேட்குறோம். இந்த ஒரு வார்த்தையானது ஈமானை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நம்ம ஈமான் வழியில், இறையச்சத்தோட வழியில் அல்லாஹத்தாலா நம்மளை கொண்டு செல்வான். அதனால் நமக்கு ஈருலகிலுமே நமக்கு வெற்றி தான் கிடைக்கும். இன்னும் நம்ம ரிசுக்கு கேட்குறோம், அதாவது அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தை, அபிவிருத்தியை நம்ம கேட்குறோம், செல்வத்தை நம்ம கேட்குறோம். எனவே நம்முடைய செல்வத்தில் எந்த விதமான குறைகளுமே இருக்காது இந்த வார்த்தையை கொண்டு திக்ரு செய்யும் பொழுது. எனவே உங்களுக்கு செல்வத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, துவா கபூல் ஆகாமல் இருக்குது, இன்னும் நீங்கள் ஈமானில் குறைவாக தான் இருக்கீங்க, இன்னும் உங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நமது நபி அவர்கள் கற்றுத்தந்த இந்த 4 வார்த்தைகளை மட்டுமே நீங்கள் திக்ரு போல அன்றாடம் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. கட்டாயமாக அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்தையுமே உங்களுக்கு சிறப்பாக கொடுப்பான். எனவேதான் நமது நபி அவர்கள் கேட்பதை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக இந்த வார்த்தைகளை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க.
எனவே இது அந்த சஹாபிக்கு மட்டும் கிடையாது, இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு முஃமின்களுக்குமே கேட்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு விரைவாக கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வார்த்தைகளை நாம் அன்றாடம் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நம் ஈருலக தேவைகளையும் அடைந்து கொள்வோமாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.